கரூர் மாநகரில நாற்பத்தி மூணு உயிர் போயிருக்கு நாற்பத்தி ஒரு உயிர் பெரும் உயிர் ரெண்டு கருவுற்ற தாய்மார்கள் வயிற்றுல இருந்த ரெண்டு சிசுவையும் சேர்த்து கொண்டிருக்கிறாங்க எதனால ஏதாவது இந்திய நாட்டுக்கு சுதந்திரத்துக்கு போராடுறதுனால செத்தாங்களா இல்ல அந்த நாட்டுல தண்ணி இல்ல கரூர் மாவட்டத்தில் அமராவதி ஆத்துல தண்ணி இல்லை செத்தாங்களா இல்ல ரேசன்ல அரிசிதல் என்று செத்தாங்களா இல்ல குடும்பத்துக்கு வருமானம் குறைஞ்சு வச்சு பட்னியால செத்தாங்களா எப்படி நடந்துருக்கு பாருங்க அப்ப என்ன பண்ணிருக்கோம் நம்ம ஒரு ஒரு சமூகத்தை ஒரு இளம் தலைமுறையை தப்பா வளர்த்து வச்சிருக்கிறோம்னா யார குறை சொல்றது பத்து மாதம் சுமந்து பெற்ற தாய் தந்தையரும் கல்வி கற்றுக் கொடுத்த ஆசானம் தான் வெக்கப்படணும் இப்படி ஒரு பிள்ளைய பெற்றதுக்கு பெத்த வயிற்றுல பிரண்டே வச்சு கட்டணும் ஒண்ணுமே இல்லாத ஒரு நடிகனை பார்க்க சென்று உயிர் விடுவதுவா தர்மம் அதுவா நியாயம் நம்ம உயிர் எதுக்கு போகுதுன்னு இருக்கணும்ல ஒரு காரணம் வேணும்ல ஒண்ணுமே இல்லாமல் என்ன நடந்து கொண்டிருக்கு இந்த நாட்டிலே கோயிலுக்கு போனாலும் கூட்டம் தெரியுமா வடநாட்டுல உத்தரப்பிரதேசத்துல ஒரு சாமியார பாக்க போயிட்டு பல பேர் செத்து போனேன் இல்லையா அடுத்து பாருங்க கும்ப மேளா ஆரம்பிச்சா அங்கேயும் நூறு பேருக்கு மேல சாகுறேன் இங்க ஒரு ஆளை பார்க்க போனா இங்கே சின்ன பிஞ்சு எல்லாத்தையும் பதினோரு குழந்தைகள் கொத்தம் பத்தொன்பது வயசுக்கு கீழே உள்ள பிள்ளைகள் அத்தனை பேரும் இழந்துட்டு நிக்கிறமே ஆனாலும் அதை பத்தி ஏதாவது கவலைப்படுறாங்க ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல ஒரு உயிர் என்ன துடி துடி என்ன பாடுபட்டிருக்கும் அவர்களுடைய ஆத்மான இறைவனுடைய திருவடி இளைப்பாறை பிரார்த்தி